Karthik Deepa serial April 21 நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்து அந்த ரியாவோட முதல் ஹஸ்பண்டை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ ஒரு பெரிய வீடு வருது. அந்த வீட்டுக்கிட்ட வந்து ஆட்டோ நிப்பாட்டுது. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, இதுதான் அந்த ரியாவோட முதல் புருஷனோட வீடு போல், இந்த வீட்டுக்கிட்ட தான் அவருடைய பைக்கு கிடக்கு அப்படின்னு. இதை கேட்டுட்டு மைதிலி சொல்கிறாங்க, சரி ஆட்டோ விட்டு இறங்கு அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, நம்ம இந்த விஷயத்தை வந்து கார்த்தி தம்பிக்கிட்ட சொல்லுவோம், அதுக்கப்புறமா வந்து இவர்கிட்ட பேசலாமே அப்படின்னு. அதுக்கு மைதிலி சொல்கிறாங்க, இங்கே பாரு, கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பேசுவோம். ஏன்னா இந்த விஷயம் அந்த ரியாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இவரை வேறு எங்கேயாவது ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு பாப்பா. அதனால நம்ம போயிட்டு இவர்கிட்ட ஃபஸ்ட்டு பேசுவோம், பேசி புரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி தம்பிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு மீனாட்சியும் நீங்கள் சொல்கிறதும் சரிதான்க்கா, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த ரியாவோட முதல் ஹஸ்பண்டோட வீட்டோட காலிங் பெல்ல அடிக்கிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ளேருந்து அவர் வெளியில் வராரு. வெளியில் வந்துட்டு நேராக இவங்க ரெண்டு பேரையுமே பார்த்துட்டு யார் நீங்கள் அப்படின்னு கேட்க, அப்போ மீனாட்சி கேட்குறாங்க, உங்களுக்கு ரியாவை தெரியுமா அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன ரியா தான் அனுப்புனாளா? நான் இந்த ஊரை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், இந்த ஊரை விட்டு நான் என்னைக்குமே போக மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு மீனாட்சி சொல்கிறாங்க, இந்த ஊரை விட்டு உங்களை போக சொல்கிறதுக்காக நாங்கள் வரல, உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு. அப்போ அவர் கேட்குறாரு, என்ன பேச போறீங்க ரியா சம்மந்தமா அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி நேராக அவங்க கையில் உள்ள ஃபோன் எடுத்து அதில் ஆனந்துக்கும் ரியாவுக்கும் கல்யாணமான ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. இந்த ரியாவுக்கு கல்யாணம் ஆகிட்டா அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, கல்யாணம் ஆகிட்டான்னா யாரு கூட தெரியுமா, என்னுடைய புருஷன் கூட அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவரு ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்றீங்க ரியா? ரியா உங்களுடைய ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணிட்டாளா? என் குடும்பத்தை கெடுத்தது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்தையும் கெடுக்க வந்துட்டாளா அப்படின்னு. அப்ப மீனாட்சி சொல்றாங்க, ஆமா என் புருஷனுக்கு எதுவுமே தெரியாது இந்த ரியாவை பத்தி. ரியா எதுக்காக என் வீட்டுக்கு வந்தான்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, இங்க பாருங்க மேடம், ஏற்கனவே ரியா எங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு என் சொத்தெல்லாம் அனுபவிச்சா, அவளுக்கு பத்தலை அப்படின்னு தான் என்னைய டிவோர்ஸ் பண்ணிட்டு ஊரை விட்டு போயிட்டா. ஆனா மறுபடியும் எப்ப இந்த ஊருக்கு வந்தான்னு தெரியல, உங்க ஹஸ்பண்டை எப்ப கல்யாணம் பண்ணாலும் தெரியல அப்படின்னு. அப்ப மீனாட்சி சொல்றாங்க, இங்க பாருங்கண்ணா, ரியா என்ன தெரியுமா சொன்னா, இது மாதிரி ஆனந்துக்கும் ரியாவுக்கும் அஃபேர் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால நீங்க வந்து ரியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டீங்கன்னு அந்த ரியா எங்க கிட்ட சொன்னா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவர் சொல்றாரு, நான் என்னைக்குமே ரியாவை டார்ச்சர் பண்ணதே கிடையாது, அவ என்னுடைய தேவதை மாதிரி. நீங்க வேணும்னா என் பர்ஸை பாருங்க, இன்னுமே நான் ரியாவோட போட்டோவை என் பர்ஸ்ல வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம மைதிலி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், அந்த ரியா எங்கள் எல்லாரையுமே நல்லா ஏமாத்திருக்கா, முக்கியமாக ஆனந்தை நல்லா ஏமாற்றி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டா. இப்போ அவளால் எங்கள் வீட்டுக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை நடக்குது. நீங்கள் தான் எப்படியாவது எங்கள் குடும்பத்துலேருந்து அவளை துரத்தி அடிக்கணும் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் வந்தால் அந்த ரியா என்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கா, என்னால் கண்டிப்பாக முடியாது, உங்கள் பிரச்சனை என்னமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் மீனாட்சியையும் மைதிலியையும் வெளியில் விட்டு கதவை சாத்திடுறாரு. அப்போ நம்ம மைதிலி சொல்கிறாங்க, நம்ம நினச்ச மாதிரி இவன் வில்லனா தான் இருப்பான் போல அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, யாருக்கா இருந்தாலும் அவங்க உயிருக்கு மேலே கொஞ்சம் பயம் இருக்கும், அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்துன்னா கண்டிப்பாக எந்த விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க, அதை தான் இவரும் செய்கிறாரு. நம்ம போயிட்டு கார்த்தி தம்பியை பார்ப்போம், அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு மைதிலியும், ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான், கம்பெனியில் தானே கார்த்தி இருப்பார் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கம்பெனி கிளம்புறாங்க. அங்கே நம்ம மீனாட்சியும் மைதிலியும் வரதை ஆனந்த் பார்க்குறாரு. பார்த்துட்டு, இங்கே எதுக்கு வந்த, என்னைய இங்கே வந்து கெஞ்சலாம்னு பார்த்தியா அப்படின்னு ஆனந்த் கேட்குறாரு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன்கிட்ட கெஞ்சுறதுக்கெல்லாம் நான் இங்கே வரல, இங்கே என்னுடைய தம்பி கார்த்தி இருக்காரு, அவரை பார்க்கறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் சொல்கிறாரு, அவன் ஒர்க் டைமில் இருக்கான், இந்த நேரத்தில் அவனை கண்டிப்பாக பார்க்க முடியாது அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, சரி நான் அத்தைக்கு கால் பண்ணி கேட்கவா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் சொல்கிறாரு, சரி உன் விருப்பம் போய் பார்த்துக்க அப்படின்னு. மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்து கம்பெனிக்குள்ளே போகிறாங்க. அங்கே கார்த்தி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்ம மீனாட்சி போயிட்டு நேராக காளி மேனேஜர்கிட்ட, காளி கார்த்தி வேலை பார்க்குறாருல அவரை கூட்டிகிட்டு வா அப்படின்னு. காளியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்ம கார்த்திகிட்ட போகிறாங்க. கார்த்தி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மீனாட்சி கார்த்தியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு, கார்த்தி தம்பி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமா அண்ணி, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு. அப்போ மைதிலியும் மீனாட்சி சேர்ந்து நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆனந்த் நேராக ரியாவுக்கு கால் பண்ணி, இந்த மீனாட்சி கம்பெனிக்கு வந்திருக்கா, எதுக்கு வந்திருக்கானே தெரியல அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, அவள் எங்கேயோ வந்துட்டு போறா, உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சி கார்த்திகிட்ட இந்த விஷயத்த சொன்னதோட கார்த்தி சொல்கிறாரு, நான் ஈவினிங் ஒர்க் முடிச்சதோட ஸ்ட்ரெயிட்டாக நான் அவர்கிட்ட போய் பேசி நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இது கேட்டுட்டு மீனாட்சியும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சியும் மைதிலியும் நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி ஒர்க்கெல்லாம் முடிக்கிறாரு. ஒர்க் முடிச்சுட்டு ஈவினிங் போல் அவருடைய காரை எடுத்துக்கிட்டு நேராக மீனாட்சி சொன்ன அட்ரஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனதோட அந்த ரியாவோட ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்காரு. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, உங்களை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேனே அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் காரில் வரும்பொழுது உங்களுடைய காரில் வந்து நான் மோதிட்டேன்னு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம் நீங்கள் தானே அது, நீங்கள் தானே ரியாவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஆமாம் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, சார் இது மாதிரி அந்த ரியா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, உங்களால் மட்டும்தான் என் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை தடுக்க முடியும் அப்படின்னு. இது கேட்டுட்டு அவரும் இதனால் கண்டிப்பாக ரியா என்னைய கொன்னுடுவா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிக்கிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்புறாரு கார்த்தி. கார்த்தி நேராக வீட்டில் போய் இறங்குறாரு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நீங்கள் வீட்டுக்குள்ளே காருக்குள்ளேயே இருங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே கூப்பிட்றாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, கார்த்தி என்னாச்சு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இந்த வீட்டுக்குள்ளே நடந்த பிரச்சனை எல்லாமே இன்னைக்கு சால்வ் ஆக போகுது, இந்த வீட்டுக்குள்ளே திருட்டுத்தனமாக வந்த ரியா இந்த வீட்டை விட்டு போக போகிறா அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, கார்த்தி நீ தேவையில்லாமல் பேசாத, ரியா இந்த வீட்டில் தான் இருப்பா, யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு. அப்போ கார்த்தி நேராக அந்த ரியாவோட ஹஸ்பண்டை கூப்பிட அப்போ அவர் நேராக வீட்டுக்குள்ளே வராரு. அவரை பார்த்ததோட ரியா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரியா கேட்குறாங்க, உன்னை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு. அப்போ அபிராமி கேட்குறாங்க, அவர் யார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அவர் தான் ரியாவோட முதல் கணவன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி ஷாக் ஆகுறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, ஏன் ரியாவை மிரட்டுறதுக்கு வந்திருக்கே அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் என்றைக்குமே ரியாவை மிரட்டினது கிடையாது, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, மரியாதை இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அவர் இந்த வீட்டை விட்டு போக மாட்டார், உண்மையை நிரூபிக்கிறதுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, என்ன உண்மை சொல்ல போறீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, ரியாவை ஒன்றும் நான் என்றைக்குமே கொடுமைப்படுத்தினதே கிடையாது, ரியாவுக்கு பணம் பத்தலை அப்படின்னு தான் என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்தா, இப்போ கோடீஸ்வரரான ஆனந்த கல்யாணம் பண்ணியிருக்கா, அது ஃபுல்லாகவே காதல் இல்லை, வெறும் காசுக்காக மட்டும்தான் அப்படின்னு. இதை கேட்டதோட ஆனந்த் செமையாக ஷாக் ஆகுறாரு. அப்போ ஆனந்த் ரியா கிட்ட கேட்குறாரு, ரியா அவர் சொல்கிறது உண்மையா அப்படின்னு. அப்போ ரியா பயத்தில் நிற்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இது மாதிரி இவங்க ஃபோர்ஜரி கேஸ் பண்ணியிருக்காங்க, வீட்டுக்குள்ளே வந்துட்டு இன்னொருத்தவங்களை ஏமாற்றி வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, அப்போ இவங்களை முழுசாக கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை வர வச்சு ரியாவை கைது பண்ணுறாங்க.